வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். அதிமுகவிலிருந்து OPS அணியினர் கூண்டோடு நீக்கம். OPS மகன்கள் உட்பட 18 பேரை நீக்கி எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை. MP ரவீந்திரநாத்தை அதிமுகவிலிருந்து நீக்கியிருப்பது சர்வாதிகாரத்தின் உச்சம். கட்சி விதிகளின்படி செல்லாது என OPS பேட்டி. முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதி. சிகிச்சை முடிந்து இன்று வீடு திரும்புவார் என தகவல். நீலகிரி மாவட்டத்தில் காற்றுடன் கூடிய கனமழையால் பல இடங்களில் நிலச்சரிவு. வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என காவல்துறை எச்சரிக்கை. இலங்கை அதிபர் பதவியிலிருந்து கோத்தபய ராஜபக்சே ராஜினாமா. சிங்கப்பூரில் கோத்தபய தஞ்சமடைந்ததாக தகவல். அந்நாட்டு அரசு மறுப்பு. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. இங்கிலாந்து அணி 100 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. இனி விரிவான செய்திகள். அதிமுகவிலிருந்து OPS மகன்கள் ரவீந்திரநாத், ஜெயபிரதீப் உள்ளிட்ட 18 பேர் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில், கட்சிக் கொள்கை, குறிக்கோள், கோட்பாடுகளுக்கு முரணான வகையில் செயல்பட்டதால் 18 பேர் நீக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. கட்சிக்கு களங்கமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட்டதால் OPS மகன்களான ரவீந்திரநாத் MP, Jayapradeep, முன்னாள் MLAக்கள் கோவை செல்வராஜ் உள்ளிட்ட 18 பேர் நீக்கப்பட்டுள்ளதாகவும், அவர்களுடன் அதிமுகவினர் யாரும் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவிலிருந்து தமது ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டது சர்வாதிகாரத்தின் உச்சம் என ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார்.
திரு ரவீந்திரநாத்தை விலக்கியிருப்பது சர்வாதிகாரத்தின் உச்சநிலை. இது அவருடைய ஏதாச்சியாக தன்னிச்சையான முடிவு. திரு எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கின்ற எந்த அறிவிப்பும் கழக சட்டப்படி செல்லாது.
அதிமுகவிலிருந்து யாரையும் நீக்க எடப்பாடி பழனிசாமிக்கு உரிமை இல்லை என OPS ஆதரவாளர்கள் வைத்திலிங்கம் கூறியுள்ளார். சென்னையில் உள்ள OPS இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வைத்திலிங்கம், அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்கள் பலர் OPS அணிக்கு வருவார்கள் என்று கூறினார். OPS ஆதரவாளர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளதாகவும் வைத்திலிங்கம் கூறினார். எடப்பாடி பழனிசாமி உட்பட 22 பேர் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுவதாக ஓ பன்னீர்செல்வம் அணி சார்பில் கோவை செல்வராஜ் தெரிவித்துள்ளார்.
கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு கலக்கமும் அவப்பெயரும் உண்டாகும் விதத்தில் செயல்பட்ட காரணத்தாலும் திரு எடப்பாடி பழனிசாமி கழக இணை ஒருங்கிணைப்பாளரும் KP Munusamy துணை ஒருங்கிணைப்பாளரும் 22 பேர் ஆகியோர் இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளிலும் நீக்கி வைக்கப்படுகிறார்கள்.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை மீண்டும் கட்சியில் இணைப்பது தொடர்பாக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுப்பார் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி தெரிவித்திருக்கிறார்.
உங்களோட பயணித்த வெல்லமண்டி நடராஜனா இருக்கட்டும், பல்வேறு ஓபிஎஸ் ஆதரவாளர் நிறைய பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. மீண்டும் அவர்கள் வந்து இணைய ஆரம்பிச்சு பேச்சுவார்த்தை நடத்தி இணைய தயார்.
இல்லை, அது வந்து பொதுச் செயலாளர் முடிவு பண்ணணும், அது தலைமை தான் முடிவு பண்ணணும். நன்றி.
அதிமுக தலைமை அலுவலகம் முன் கடந்த 11ஆம் தேதி நடந்த சம்பவங்கள் குறித்து விரிவான அறிக்கையை தாக்கல் செய்யும்படி தமிழக காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுக தலைமை அலுவலகம் சீல் வைக்கப்பட்டதை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனித்தனியாக மனுக்கள் தாக்கல் செய்திருந்தனர். இந்த மனுக்கள் நேற்று விசாரணைக்கு வந்தபோது இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் தரப்பில் வாதங்கள் முன்வைக்கப்பட்டன. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட்டு விசாரணையை இன்றைக்கு தள்ளி வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்ற பொற்கிழி வழங்கும் விழாவில் பேசிய திமுக இளைஞரணி செயலாளரும் சேப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினருமான உதயநிதி ஸ்டாலின், அதிமுகவை திமுக விமர்சிக்க வேண்டியதில்லை என்றும் அவர்களே அவர்களை விமர்சித்து தாக்கிக் கொள்வார்கள் என்றும் தெரிவித்தார்.
நம்ம இனிமே அதிமுகவை நம்ம அவங்க விமர்சிக்கணுமோ இல்லை திட்டணுமோ அவசியமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அவங்க திட்டிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே அவங்க கல்லடிச்சுக்கிறாங்க. ஏன்னா அந்த அந்த இயக்கத்திற்கு ஒரு வரலாறு கிடையாது. நம்முடைய இயக்கத்துக்கு தான் அந்த வரலாறு இருக்கிறது.
முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 2 நாட்களுக்கு முன்பு தமக்கு கொரோனா தொற்று பாதிப்பு உள்ளதாகவும் இதனையடுத்து தனிமைப்படுத்திக் கொண்டதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் டுவிட்டர் பதிவில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மருத்துவ பரிசோதனைக்காக சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனைக்கு சென்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. பின்னர் முதலமைச்சர் ஸ்டாலின் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சிகிச்சை முடிந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று வீடு திரும்புவார் என்றும் சொல்லப்படுகிறது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியை ஆஜராக அமலாக்கத்துறை கட்டாயப்படுத்துவதை கண்டித்து வரும் 21ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார். டெல்லியில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் KC Venugopal தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய KS அழகிரி, அக்டோபர் 2ஆம் தேதி ராகுல்காந்தி தலைமையில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பாத யாத்திரை தொடங்கவுள்ளதாகவும் தெரிவித்தார். சீரமைக்கும் பணிக்காக திருச்சி காவிரி பாலத்தில் 5 மாதம் போக்குவரத்து நிறுத்தப்படுவதாக அமைச்சர் KN Nehru தெரிவித்திருக்கிறார். காவிரி பாலத்தின் பராமரிப்பு பணிகள் குறித்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் KN Nehru, Kaveri பாலம் சீரமைக்க 6.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சீரமைக்கும் பணிகள் 5 மாதங்கள் வரை நடைபெறும் என்றும் தெரிவித்தார்.
தமிழகத்தில் சுங்கச்சாவடிகளை குறைக்க கோரி மத்திய அரசுக்கு தொடர்ந்து கடிதங்கள் எழுதி வருவதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்திருக்கிறார்.
பிற மாநிலங்களை ஒப்பிடுகிற பொழுது தமிழ்நாட்டிலே சுங்கச்சாவடி என்பது ஒன்றிய அரசாங்கம் அதிகமாக போட்டிருக்கிறது. நான் சட்டமன்றத்திலே நான் குறிப்பிட்டேன். தொடர்ந்து இப்பொழுது அந்த சுங்கச்சாவடியை குறைப்பதற்காக நாங்கள் தொடர்ந்து கடிதங்கள் எழுதி கொண்டிருக்கிறோம்.
வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு காருக்கு வரி செலுத்த தாமதமானதால் விதிக்கப்பட்ட அபராதத்தை ரத்து செய்யக்கோரி நடிகர் விஜய் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்கிறது. கடந்த 2005ஆம் ஆண்டு அமெரிக்காவிலிருந்து நடிகர் விஜய் 63 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள BMW X5 காரை இறக்குமதி செய்தார். இந்த சொகுசு காருக்கு நுழைவு வரி செலுத்த உத்தரவிட்டதை எதிர்த்து விஜய் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நுழைவு வரி வசூலிக்க மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்ளது என உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து நடிகர் விஜய் தரப்பில் 7,98,000 ரூபாய் நுழைவு வரி செலுத்தப்பட்டது. இதனிடையே வரி செலுத்தப்படாத இடைப்பட்ட காலத்திற்கான அபராதமாக 30,23,609 ரூபாய் செலுத்த வேண்டும் என வணிக வரித்துறை உத்தரவிட்டது. இதை எதிர்த்து விஜய் தொடர்ந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. தொடர் மழையால் உதகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே சாலையிலிருந்த ராட்சத மரம் முறிந்து விழுந்தது. சேரிங் கிராஸ் பகுதியிலிருந்து ஆட்சியர் அலுவலகம் செல்லும் சாலையில் ராட்சத மரம் ஒன்று சாலையோரத்தில் வேரோடு விழுந்தது. இதில் நடந்து சென்ற பொதுமக்களும் அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகளும் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். சம்பவ இடத்தில் போலீசார் வாகன நெரிசலை கட்டுப்படுத்தும் விதமாக இச்சாலை வழியே செல்லும் வாகனங்களை மாற்றுப்பாதையில் அனுப்பி வைத்தனர். நீலகிரி மலைப்பகுதியில் தொடர் கனமழை பெய்து வருவதால் மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக நீலகிரி மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாயாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கிராம மக்கள் ஆற்றை கடந்து செல்வதில் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். வெள்ளப்பெருக்கால் தெங்குமரஹாடா, கல்லம்பாளையம், அல்லிமாயாறு, சித்திரப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. வாகனங்கள் ஆற்றை கடந்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் ஆற்றை கடக்க வேண்டாம் என வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடலூர் மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே பள்ளி மாணவி மர்மமான முறையில் உயிரிழந்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெசலூர் கிராமத்தைச் சேர்ந்த மாணவி ஸ்ரீமதி கனியாமூர் கிராமத்தில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வந்துள்ளார். இந்நிலையில் அம்மாணவி விடுதியில் மர்மமான முறையில் உயிரிழந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸ்ரீமதியின் தாய் தனது மகள் இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் இதற்கு காரணமான பள்ளி நிர்வாகம் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் வரும் 28ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 10 வரை செஸ் ஒலிம்பியாட் போட்டி நடைபெறவுள்ளது. இதில் உலகம் முழுவதிலுமிருந்து 2000 செஸ் வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். இதனால் கோவளம் முதல் மாமல்லபுரம் வரை உள்ள கடற்கரை பகுதிகளை சுத்தமாக வைத்திருக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதையொட்டி நீலாங்கரை, பனையூர், ஈஞ்சம்பாக்கம், பட்டிப்புலம், முட்டுக்காடு உள்ளிட்ட 18 மீனவ கிராமங்களைச் சேர்ந்தவர்களுக்கு கடற்கரையை சுத்தமாக வைத்திருப்பது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது.
தேனி மாவட்டம் பெரியகுளம், கும்பக்கரை, சோத்துப்பாறை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக மாங்காய் விளைச்சல் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாங்காய் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. காளைப்பாடி, அல்போன்சா, பங்கனப்பள்ளி உள்ளிட்ட ஏற்றுமதி வகை மாங்காய் ஒரு டன் 1 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக கோவையில் உள்ள பில்லூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. அணையின் பாதுகாப்பு கருதி 4 மதகுகளிலிருந்து வினாடிக்கு சுமார் 26,000 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் பவானி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டோடுகிறது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆற்றின் கரையோர பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் லக்ஷ்மண் தாகே என்பவரிடமிருந்து 1.5 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. அவரிடம் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டபோது உரிய ஆவணங்களின்றி 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 1.5 கிலோ தங்கம் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தங்கத்தை பறிமுதல் செய்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். மாநிலங்களிடம் கையிருப்பில் உள்ள கோவிட் தடுப்பூசிகளை காலாவதியாகாமல் உரிய காலத்திற்குள் செலுத்துவதை உறுதி செய்யுமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக மத்திய சுகாதாரத்துறை செயலாளர் ராஜேஷ் பூஷன் அனைத்து மாநில யூனியன் பிரதேசங்களின் சுகாதாரத்துறை செயலாளர்கள் மற்றும் தேசிய சுகாதாரத்துறை இயக்கத்தின் நிர்வாக இயக்குநர்களுடன் காணொலி வாயிலாக கலந்துரையாடினார். அப்போது தகுதி வாய்ந்த அனைவருக்கும் முழுமையாக கோவிட் தடுப்பூசி செலுத்தும் பணியை தீவிரமாக மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தினார். வரும் 17ஆம் தேதி நடைபெறவுள்ள நீட் தேர்வை தள்ளி வைக்க கோரிய மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. நீட் தேர்வை தள்ளி வைக்க கோரி 15 மாணவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது தேசிய தேர்வு முகமை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீட் தேர்வை ஒரு நாள் தள்ளி வைத்தால் கூட பெரிய குழப்பம் உருவாகும் என்றும் 90% மாணவர்கள் நீட் தேர்வுக்கான அட்மிட் கார்டுகளை தரவிறக்கம் செய்துவிட்டதால் தள்ளி வைக்கக்கூடாது என்றும் வாதிட்டார். இதையடுத்து மாணவர்களின் மனுக்களை தள்ளுபடி செய்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தில் குரங்கம்மை நோய் உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அம்மாநில சுகாதார அதிகாரிகளுடன் ஆய்வு செய்ய மத்திய சுகாதார அமைச்சக உயர்மட்ட குழு அங்கு விரைந்துள்ளது. இக்குழுவினர் கேரள சுகாதாரத்துறை அதிகாரிகளுடன் இணைந்து பணியாற்றி தேவையான நோய் தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க பரிந்துரை செய்வார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குரங்கம்மை நோய் பாதிப்பை தடுக்க பொதுமக்கள் அனைவரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொது சுகாதாரத்துறையின் வழிகாட்டுதல்களை முறையாக பின்பற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். இலங்கை அதிபர் கோத்தபய ராஜபக்ஷ தமது பதவி விலகல் கடிதத்தை சபாநாயகருக்கு அனுப்பி வைத்துள்ளார். இலங்கையில் பொதுமக்கள் தொடர் போராட்டம் நடத்தி வந்த நிலையில் கோத்தபய ராஜபக்சேவின் பதவி விலகல் கடிதம் சபாநாயகருக்கு ஜிமெயில் மூலம் அனுப்பப்பட்டுள்ளது. அதை சட்ட ரீதியாக உண்மைத்தன்மையுடன் ஏற்றுக்கொள்ளலாமா என சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனை நடத்திய பின் அதிபரின் பதவி விலகல் கடிதம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை சபாநாயகர் வெளியிடுவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை அதிபர் பதவியிலிருந்து விலகிய கோத்தபய ராஜபக்சே தனிப்பட்ட பயணமாக சிங்கப்பூர் வந்துள்ளதாக சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. கோத்தபய ராஜபக்சே அடைக்கலம் கேட்கவில்லை என்றும் அவருக்கு எந்த அடைக்கலமும் வழங்கப்படவில்லை என்றும் சிங்கப்பூர் வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிராக இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி 100 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. லண்டன் லார்ட்ஸ் மைதானத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி ஃபீல்டிங்கை தேர்வு செய்தது. முதலில் விளையாடிய இங்கிலாந்து அணி 49 ஓவர்களில் 246 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. 247 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 38.5 ஓவர்களில் 146 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. இதன் மூலம் 100 ரன்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி வெற்றி பெற்றது. 6 விக்கெட்டுகளை வீழ்த்திய இங்கிலாந்து வீரர் ரீஸ் டாப்லே ஆட்டநாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். மேற்கிந்திய தீவுகள் செல்லும் இந்திய கிரிக்கெட் அணியின் T20 தொடருக்கான அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் விராட் கோலியின் பெயர் இடம்பெறவில்லை. அஸ்வின் மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பியுள்ளார். ரோஹித் சர்மா தலைமையிலான அணியில் இஷான் கிஷன், KL ராகுல், சூரியகுமார் யாதவ், தீபக் ஹூடா, ஸ்ரேயாஸ் ஐயர், தினேஷ் கார்த்திக், ரிஷப் பந்த், ஹர்திக் பாண்டியா ஆகியோரும் உள்ளனர். மேலும் ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல், அஸ்வின், ரவி பிஷ்னோய், குல்தீப் யாதவ், புவனேஸ்வர் குமார், அவேஷ் கான், ஹர்ஷல் பட்டேல், ஹர்ஷ்தீப் சிங் ஆகியோரும் இடம்பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அதிமுகவிலிருந்து OPS அணியினர் கூண்டோடு நீக்கம். OPS மகன்கள் உட்பட 18 பேரை நீக்கி எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை. MP ரவீந்திரநாத்தை அதிமுகவிலிருந்து நீக்கியிருப்பது சர்வாதிகாரத்தின் உச்சம். கட்சி விதிகளின்படி செல்லாது என OPS பேட்டி. முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தனியார் மருத்துவமனையில் அனுமதி. சிகிச்சை முடிந்து இன்று வீடு திரும்புவார் என தகவல். நீலகிரி மாவட்டத்தில் காற்றுடன் கூடிய கனமழையால் பல இடங்களில் நிலச்சரிவு. வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என காவல்துறை எச்சரிக்கை. இலங்கை அதிபர் பதவியிலிருந்து கோத்தபய ராஜபக்சே ராஜினாமா. சிங்கப்பூரில் கோத்தபய தஞ்சமடைந்ததாக தகவல். அந்நாட்டு அரசு மறுப்பு. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி. இங்கிலாந்து அணி 100 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.